ஆஸ் அ டாக் லவரை வந்து உங்கள் ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன் ஓகே ஆனால் அங்கே போனால் என்ன சரியாக பேசவே விட நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிகேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இருக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்க நிமிட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை பொதுமக்கள் யாரும் செய்து என்னை தப்பா நினைக்காதீங்க எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிஸியாக எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்கள் கெஸ்டாக வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்க நாய் பத்தி பேசுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்டாக தான் நான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்தில் இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்லை சார் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன் ஓகே ஆனால் அங்கே போனால் என்னை சரியாக பேசவே விடலை ஸோ என்ன அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்கள் எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வெர்ஷன் ஆஃப் த எபிசோட் அதை நீங்கள் போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பாக கொந்தளிச்சு என்னென்னமோ கவர்மெண்ட் மேலே போட்டுட்ருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அதாவது எவ்வளோ மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு ஆக்சுவலா நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேல வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும் போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவர்ஸ்க்கும் சரி பொதுவா இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுவும் கோபியோடைய இஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்துல வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் அவன் ஆச்சரியமே கேட்டாங்க என்ன சார் வீட்டில் கல்யாணம் வச்சுட்டு நீங்கள் வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனால் எபிசோட் பண்ணும்போது பார்த்தீங்களா ஒம்பது மணிக்கு மேலே வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்கள் பாருங்கள் நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷய மூன்று பகுதியாக நான் பேசினது ஒன்று வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அதை டெரிட்டோரியில் மார்க் பண்ணி வச்சிருக்கோம் வந்தா கொலைக்கும் கடிக்கும் புதுவால் வந்தா அப்படின்றது தான் நாங்க பதிவு பண்ண வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது பதினாலு யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ரிச் ஹேட்டர்ஸ் லவர்ஸ் அப்படியே போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அதுல வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு நம்ம தீர்வை தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன தான் இருக்கு மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்லயே அதே போடுங்க விஜய் டிவிக்கு கேளுங்க கோபி சார்டே கேளுங்க எடிட்டட் வெர்ஷனை தயவுசெய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும்ல நான் எபிசோடு பார்க்கும் போதுதான் தெரிஞ்சது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன் சோ எனக்கு வந்து அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறிருக்கு சோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம் அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்க வராதிங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை நாயினுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி இப்படிதான் நாய் பிகேவ் பண்ணோம் ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்க நிமிட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை பொதுமக்கள் யாரும் தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்ன மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான எந்தவித ஒரு எண்ணத்திலுமே நான் இதுல கலந்துக்கல மனிதர்கள் மேல இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனா நான் போன எண்ணமும் வேற அங்கே நடந்தது வேற அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் அன்பை என்றும் நடும் படபாகூர்த்தி நன்றி லவ் லவ்யூ taste the daily